திருக்குறள். கடவுள் வாழ்த்து. ஒன்று. குறள். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. பொருள்: எழுத்துக்களெல்லாம் ஆ கரத்தை அடிப்படையாகக் கொண்டிருக்கின்றன. அதுபோல இந்த உலகம் ஆதி பகவனை, அதாவது இறைவனை முதலாகக் கொண்டுள்ளது. இரண்டு. குறள். கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றாள் தொழாஆர் எனின். பொருள்: தூய அறிவு வடிவான இறைவனுடைய நல்ல திருவடிகளைத் தொழாமல் இருப்பாரானால் அவர் கற்ற கல்வியினால் என்ன பயன்? ஒரு பயனும் இல்லை. மூன்று. குறள். மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். பொருள்: அன்பரின் மனமாகிய மலரில் வீற்றிருக்கும் இறைவனுடைய சிறந்த திருவடிகளைப் போற்றுபவர்கள் இவ்வுலகில் புகழுடன் நெடுங்காலம் வாழ்வார்கள். நான்கு. குறள். வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. பொருள்: விருப்பு வெறுப்பு இல்லாத இறைவனுடைய திருவடிகளைப் பொருந்தி நினைக்கின்றவர்களுக்கு எப்போதும் எவ்விடத்திலும் துன்பமில்லை. ஐந்து. குறள். இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. பொருள்: இறைவனுடைய மெய்மையான புகழை விரும்பி போற்றுபவர்களிடம் அறியாமையினால் வரும் நல்வினை தீவினையாகிய இரண்டு செயல்களும் சேருவதில்லை. ஆறு. குறள். பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார். பொருள்: ஐம்பொறிகளின் வாயிலாக பிறக்கும் ஆசைகளை அடக்கி இறைவனுடைய பொய்யற்ற ஒழுக்க நெறியில் நின்றவர்கள் நெடுங்காலம் வாழ்வார்கள். ஏழு. குறள். தனக்குவமை இல்லாதான் தாழ் சேர்ந்தார் கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. பொருள்: தனக்கு ஒப்புமையில்லாத இறைவனுடைய திருவடிகளை சேர்ந்தவர்களைத் தவிர மற்றவர்களுக்கு மனக்கவலையை மாற்றுவது என்பது மிகவும் கடினம். எட்டு. குறள். அறவாழி அந்தணன் தாழ் சேர்ந்தார் கல்லால் பிறவாழி நீந்தல் அரிது. பொருள்: அறக்கடலாக விளங்கும் இறைவனுடைய திருவடிகளை சேர்ந்தவரே அல்லாமல் மற்றவர்கள் பிறவியாகிய பிற கடல்களைக் கடப்பது கடினம். ஒன்பது. குறள். கோளில் பொறியின் குணமிலவே எண் குணத்தான் தாழை வணங்காத் தலை. பொருள்: காணாத கண், கேளாத செவி போன்ற ஐம்பொறிகள் இருந்தும் பயனில்லாதது போல எண் குணங்களை உடைய இறைவனின் திருவடிகளை வணங்காத தலைகளும் பயனில்லாதவையே. பத்து. குறள். பிறவிப் பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார். பொருள்: இறைவனுடைய திருவடிகளைப் பொருந்தி நினைக்கின்றவர்கள் பிறவியாகிய பெரிய கடலை நீந்திக் கடப்பார்கள். மற்றவர்கள் அதை தடக்க மாட்டார்கள்.